சிவன் ஒருமுறை மறைந்துவிட முடிவு செய்தால் மலைகள் நடுங்கும், பூமி தாங்க முடியாமல் அதிரும். அப்படி பிறந்த அதிசயமே Panch Kedar. மனிதர்கள் கட்டிய கோயில்கள் அல்ல, சிவனின் தெய்வீக லீலையால் உருவான ஐந்து புனித தலங்கள். குருக்ஷேத்திர போருக்கு பிறகு உறவினரை அழித்த பாவ பாரத்தில் பாண்டவர்கள் துவண்டு போனார்கள். அந்த பாவத்தை சுத்திகரிக்க அவர்கள் சிவனை தேடினர். ஆனால் சிவன் அவர்களை சந்திக்க விரும்பவில்லை. அவர் இமயமலையின் அடர்ந்த பனிமலைகளில் ஒளிந்து தன்னை நந்தி ரூபத்தில் மறைத்தார். ஆனால் பாண்டவர்களின் உண்மையான தேடலை எதுவும் தடுக்கவில்லை. பீமன் விழிப்புடன் இருந்தான். அந்த பசுவில் தெய்வீக ஒளியை உணர்ந்தான். பீமன் அணுகியவுடனே சிவன் பசு ரூபத்தில் இருந்தபடியே பூமிக்குள் உறைந்தார். ஆனால் அந்த மாபெரும் சக்தியை பூமி முழுமையாக தாங்க முடியவில்லை. சிவனின் தெய்வீக உடல் ஐந்து பகுதிகளாக ஐந்து தலங்களில் வெளிப்பட்டது. பஞ்சகேதார். Kedarnath சிவனின் முதுகுத்திண்டு வெளிப்பட்ட புனித தலம். Tungnath சிவனின் திரு கைகள் வெளிப்பட்ட ஸ்தலம். Rudranath சிவனின் திருமுகம் தோன்றிய திவ்ய தலம். Madhyamaheshwar சிவனின் நாபி பகுதி வெளிப்பட்ட புனித இடம். Kalpeshwar சிவனின் ஜடைகள் திகழ்ந்த தெய்வீக ஸ்தலம். இந்த ஐந்து இடங்களும் சேர்ந்து பஞ்ச கேதாராக விளங்குகின்றன. சிவனின் ஐந்து தத்துவங்களின் உருவ வடிவம். மனிதர்கள் வடிவமைத்த கோயில்கள் அல்ல, சிவன்தானே தன்னை வெளிப்படுத்திய தெய்வீக தலங்கள். அதனால் யாத்ரீகர்கள் நம்புகிறார்கள், இந்த ஐந்து கேதார்களையும் தரிசிப்பது சிவனின் நேரடி அருளை பெறுவதைப் போன்றது. Kedarnath பனிச்சலனத்தில், துங்நாதின் வானத்தை தொடும் உயரத்தில், கல்பேஸ்வரின் அமைதியான காட்டில் அவை கோயில்கள் மட்டும் அல்ல, சிவனின் உயிர் துடிப்பு. Panch Kedar ஒரு புராணம் அல்ல, இமயமலையின் இதயத் துடிப்பு. உண்மையாகத் தேடுபவர்களுக்கு தானாக தன்னை வெளிப்படுத்திய மகாதேவனின் அனுபவம்.